இவங்க ஏதோ ஒரு நாலு ஜால்ராக்களை கூட வச்சுக்கிட்டு அண்ணா அறிவாலயத்துல மண்டி போட்டு கிடக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்களை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி சிறுபான்மை வாக்குகள்லாம் முஸ்லீம் வாக்குகள்லாம் வாங்கிடலாம்னு சொல்லி கனவு கண்ணு இருக்காங்க.
சார் சும்மா இருங்க சார்.
அந்த கனவெல்லாம் வந்து இல்ல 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 அந்த கனவு அந்த கனவெல்லாம் காணாம போயிட போகுது.
ஒட்டுமொத்த முஸ்லீமுக்கு தடா ரஹீம் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. இவரை மாதிரி பலர் இருக்காங்க, பலர்ல பல இதோட தான் இருக்காங்க.
அந்த கனவெல்லாம் காணாம போக போகுது.
டாக்குமெண்ட் அவன் கையில இருக்கு, நூறாண்டு கால டாக்குமெண்ட் இருக்கு. சும்மா இருங்க.
ஆமாங்க, காசா கிரவுண்டு நீங்க அரசு நினைச்சா நூறாண்டு என்ன ஐநூறு ஆண்டு பழமையான டாக்குமெண்ட் கூட தயாரிக்கலாம்.
திமிரு எதன்னா யதார்த்தம் பண்ணணும்.
ஆமா, யதார்த்தத்தை சொல்றேன்.
அங்க எப்படிதான் இருக்கு யதார்த்தமா?
ஆமா, யதார்த்தம் தான் சொல்றேன்.
ஆமா யதார்த்தம்.
ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க?
ஏங்க இந்த என்ன இங்க பாருங்க, தா நீ எனக்கு தடா ரஹீம் வந்து எனக்கு உடைய நெருங்கிய நண்பர். அவர் ஒரு எம்எல்ஏவா ஒரு எம்பியா இருந்தா சந்தோஷம்.
தேவையில்லைன்ற, எனக்கு தேவையில்லைன்ற,
உங்களுக்கு தேவையில்லையா? உங்க ஜாதிக்கு தேவை இருக்கே. உங்க ஜாதியை சொல்லி தனியா நீரு.
என் ஜாதிக்கே தேவையில்லை. திமுக ஜிங்ஜா, திமுக ஜிங்ஜா, அண்ணா அறிவாலயம் ஜிங்ஜா இப்படி போட்டு உட்காந்துருக்கணும்.
udhayanidhi stalin அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க தேர்தல் ரேஸ்ல திமுக தான் முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் மக்கள் எல்லாமே எங்களுக்கு தான் ஆதரவு தராங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொன் குஞ்சு அவர் திமுகவினுடைய தலைவராக இருக்காரு இல்லையா? இப்போ அவர் வந்து நாங்கள் வந்து ரேஸில் வந்து நாங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கோம், மூணாவது இடத்துல இருக்கோம்னு சொன்னாங்கன்னா அது எப்படி இருக்கும்? vijay கூட தான் சொல்கிறேன், நான் தான் முதல். vijay வந்து vijay அவன் நான் முதல் இடத்துல இருக்கணும். அதிமுக சொல்லு நான் முதல் இடத்துல இருக்கேன். நம்மள மாதிரி நடுநிலையாக தான் பேசணும். இவங்க முதல் இடத்துல இருக்காங்களா, ரெண்டாவது இடத்துல இருக்காங்களா, மூணாவது இடத்துல இருக்காங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்கன்னா யார் சொல்றா? அவங்களே சொல்லிக்கிறாங்க, அவங்களே தான் சொல்லிக்குவாங்க.
இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
ஏமா, மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டியது ஆளுங்கட்சியானா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தலையாய கடமை. எங்கள்கிட்ட வந்து ஒரு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
எங்க
ஏன் எங்க Tamilnadu டில். ஆகையினால எங்களுக்கு வந்து நாங்கள் ஆட்சி அமைச்சோம். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் நாற்பது தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்றோம். அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தேர்தல்களையும் நாங்கள் ஜெயிச்சு வந்து பல பல்வேறு ஒன்றியத்தில் கார்பரேஷனு, நகராட்சி, மாநகராட்சி போன்றவற்றையில் நாங்கள் தான் வச்சு வச்சு கையில் வச்சிட்ருக்கோம். இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்க எங்களை பார்த்து நீங்கள் வந்து ஏதோ சூரியனை பார்த்து ஏதோ க குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு இருந்தால் இதுக்கு நாங்கள் பொறுப்பாக இயலுமா? அவங்க எல்லாம் குலைக்கிற வேலையை பார்க்குறாங்க, கரெக்டாக பார்க்குறாங்க.
சரி, கரெக்டு தான்.
எடப்பா எடப்பாடி எடப்பாடி எட எடப்பாடி
சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி சொல்றாரு அவர். அண்ணன் சொல்றது கரெக்டு தான். நான் என்ன சொல்றேன், இவ்வளோ கரெக்டாக நீங்க வந்து மக்களுடைய பணி செஞ்சிருந்தா இப்போ எதற்காக வந்து விடுபட்ட மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும்? ஏன் இத்தனை வருஷம் நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஐயா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சு,
இல்ல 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 கஞ்சா அடிச்சுட்டு இருந்தீங்களா? இல்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறேன்.
ஆ இல்ல போதையில மயங்கி இருந்தோம்.
இல்ல கஞ்சா அடிச்சு போதில் மயங்கி இருந்தீங்களா?
அதான் போதையில மயங்கி இருந்தோம், இப்பதான் போதை தெளிஞ்சு வந்திருக்கோம்.
இப்பதான் தெளிஞ்சீங்களா? நான் நான் என்ன சொல்றேன், தேர்தல் இருக்கும் போதுதான் விடுபட்ட மாணவர்களுக்கெல்லாம் லேப்டாப் தருவாங்களாம்.
சும்மா வாய்க்கு பார்த்தா பேசாதீங்க. ஆமா
ஏன்டா நாலு வருஷமா என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க?
விடுபட்ட அந்த மகளிர் இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நாங்கள் தருவோம். இப்போ விடுபட்டவங்களுக்குன்னா இதுக்கு முன்னாடி தெரியலையா? அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்து அவங்களுடைய பொருளாதார அந்த மாத வருமானம் வருட வருமானத்தை வச்சு தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றீங்க? விடுபட்ட எல்லாருக்கும் கொடுப்பீன்றீங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது நாம வந்து அடி வாங்க போறோம் இந்த தேர்தல்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ என்ன பண்றாரு முதல்வரே இந்த அறிக்கை கொடுக்குறாரு. ஏன் அறிக்கை கொடுக்கணும்? இவர் சொல்றாரு இல்லையா, நாங்கள் அப்போ ஜெயிச்சோம், இப்போ ஜெயிச்சோம், அங்கே ஜெயிச்சோம், இங்கே ஜெயிச்சோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில் ஒரு மூணு சதவீத வாக்குகள் தான் அதிகம் பெற்றாங்க இவங்க. அதிகம் ஒன்றும் திமுக பெறல. அதுவும் இந்த வாட்டி சிறுபான்மை வாக்குகள் வந்து நிச்சயம் உங்களுக்கு செருப்படி இருக்கு. இவங்க ஏதோ ஒரு நாலு ஜால்ராக்களை கூட வச்சுக்கிட்டு அண்ணா அறிவாலயத்துல மண்டி போட்டு கிடக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்களை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி சிறுபான்மை வாக்குகள்லாம் முஸ்லீம் வாக்குகள்லாம் வாங்கிடலாம்னு சொல்லி கனவு கண்டுகிட்டு இருக்காங்க.
சார் சும்மா இருங்க சார்.
அந்த கனவெல்லாம் வந்து இல்ல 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 அந்த கனவு அந்த கனவெல்லாம் காணாம போயிட போகுது.
ஒட்டுமொத்த முஸ்லீமுக்கு தடா ரஹீம் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. இவரை மாதிரி பலர் இருக்காங்க, பலர்ல பல எங்களோட தான் இருக்காங்க.
அந்த கனவெல்லாம் காணாம போக போகுது, காணாம போக போகுது.
ஆ பாப்போம் பாப்போம் பாப்போம். இங்க பாருங்க, எங்களுக்கு வந்து முஸ்லிம் தலைவர்களை பத்தி கவலை இல்லைங்க, தடா ரஹீமை பத்தியும் கவலை இல்லைங்க. மக்கள் எங்க கூட இருக்காங்க, அந்த சிறுபான்மை மக்கள் ரெண்டு மதத்துல கூட இருக்காங்க.
அதான் அதை ஏமாத்துனாங்க. இத்தனை ஐம்பது ஆண்டுகளா ஏமாத்தி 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 அந்த மக்கள் வாக்களிச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா, நாங்க ஏமாத்துறோமா என்னங்கிறது தெரியும்.
இப்ப தெரிஞ்சிச்சு. இப்ப அனகாபுத்தூர்ல ஐநூறு இஸ்லாமியர் வீடுகளும் ஒரு பள்ளிவாசலை இடிக்கும் போது திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிட்டு இருந்தது?
ஆஹ்
என்ன பண்ணிட்டு இருந்தது? கேட்டா ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா? எப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா ஏன் நீங்க ரேஷன் கார்டு கொடுத்தீங்க? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா ஏன் ஆதார் கார்டு கொடுத்தீங்க? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா அது ஏன் வீட்டு வரி வாங்குனீங்க அங்கேருந்து? ஏன் வாங்குனீங்க? சரி, இந்த பக்கம் வந்து நீர்நிலையை காரணம் காட்டி நீங்க இடிச்சு தள்ளீங்க. அந்த பக்கம் காசா கிரவுண்டை ஏன் இடிக்கல? புல்டோசர் ஏன் காசா கிரவுண்டு பக்கம் போல?
அவன் பட்டா வேற இடத்துல தாங்க வச்சிருக்கான்.
அவனுக்கு மட்டும் எப்படி பட்டா வந்தது?
பட்டா இல்ல, அவன் டாக்குமெண்ட் இங்க பாருங்க, நூறாண்டு கால டாக்குமெண்ட் அவன் கையில இருக்கு, நூறாண்டு கால டாக்குமெண்ட் இருக்கு.
ஆற்றங்கரையில் ஒரு பக்கம் பட்டாவும் இன்னொரு பக்கம் புறம்போக்கா?
சும்மா இருங்க.
ஆமாங்க, காசா கிரவுண்டு நீங்க அரசு நினைச்சா நூறாண்டு என்ன ஐநூறு ஆண்டு பழமையான டாக்குமெண்ட் கூட தயாரிக்கலாம். அது என்ன பிரமாதமா?
ஆமா அப்ப ஆமா, எங்களுக்கு வேலை அதுதானே, போலி பட்டா தயார் பண்றதுதான் எங்க வேலை.
ஏ ஏன் ஏற்கனவே ஏற்கனவே அந்த அனகாபுத்தூர்ல வந்து வீடு வாங்க, இப்ப என் வீட்டை நீங்க வாங்குறீங்கன்னா ரிஜிஸ்டர் ப பதிவு பதிவுத்துறையில பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் பதிவு பண்ணீங்க? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துக்கு நீங்க ஏன் பதிவு பண்ணீங்க? இவ்வளவு கொஸ்டின் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அப்ப இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் தேர்தல் நேரத்துல செருப்படி கொடுக்கணுமா இல்லையா எங்க சமூகம்?
நாங்க என்ன வேடிக்கை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு கணக்கு நடந்ததுங்க. நீதிமன்ற உத்தரவு கணக்கு நடத்தப்பட்ட இது இடிபாடு தானே தவிர நாங்க இடிக்கல. அதுவும் நாங்க நோட்டீஸ் மூணு முறை நோட்டீஸ் கொடுத்து, ரெண்டாவது அவங்களுக்கு நாங்க முன்னூற்றி ஐம்பது சதுரடியில வீடு கொடுத்து தான் அவங்கள காலி பண்ண சொன்னமே தவிர நாங்க ஒண்ணும் பண்ணல.
ஏன் இதே நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி தஞ்சையில சஸ்தா பல்கலைக்கழகம் அங்க போங்களேன், தில்லி இருக்கா திராவிட மாடல் அரசுக்கு?
சும்மா இருங்க.
பார்ப்பனை எதிர்ப்பு போங்களேன், பார்ப்பனர் கூடாரம் தான் வச்சிருக்கு சாஸ்திரா பல்கலைக்கழகம், அங்க போங்களேன், செருப்படி கொடுப்பாங்க.
இல்ல நீதிமன்றத்துல அது ஏங்க நீதிமன்றத்துல கேஸ் இதுல இருக்குங்க, பெண்டிங்ல.
டெல்லியிலேருந்து குடு போக சொல்லுங்களேன் இவங்கள. அப்பாவி ஒரு வீடு வீடுகளை ஆயிரம் வீடுகளை உடைச்சு போட்டு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இந்து முஸ்லீம் கிறிஸ்துவன்னு சொல்லி ரோட்ல நிப்பாட்டிங்களே, சாஸ்தா பிரபலங்களுக்கு புல்டோசர் அனுப்ப சொல்லுங்களேன்.
இங்க பாருங்க, அது கோர்ட்ல கேஸ் பெண்டிங்ல இருக்கு, சும்மா இருங்க.
தெம்பு இருந்தா தெராணி இருந்தா. எது உச்ச நீதிமன்றத்திலே போட்டிருக்காங்க, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க இது அரசு ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், இந்த இடத்த உடனே காலி பண்ண உச்ச நீதிமன்ற உத்தரவு இருக்கு.
அதுக்கப்புறம் அவன் ஒரு மறுபடியும் ஃபுல் பெஞ்சுக்கு போயிட்டான் சுப்ரீம் கோர்ட்ல. அதனாலதான் அந்த இதை எடுக்க முடியாம இருக்கு.
நீங்க சும்மா இருங்க. உயர் நீதி உயர் நீதிமன்றம் நீங்க என்ன இப்ப
என்ன சும்மா இருங்க, டான்ஸ் ஆடுங்க.
அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் திமுக ஜெயிக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதுல என்ன தப்பு இருக்கு? கூட்டணியில இருக்க கட்சிகள்லாம் சேர்ந்துதான் வெற்றி வாய்ப்பை தேடி தருது. திருமாவளவன், கம்யூனிஸ்ட், congress எல்லா கட்சிகளும் தான் எங்களோட இருக்க கூட்டணிக்கு ஒரு ஒரு லட்சக்கணக்கான ஓட்டு இல்லைனாலும் ஆயிரக்கணக்கான ஓட்டு ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. அந்த ஓட்டுகள்லாம் சேர்த்து மொத்தம் நான் மொத்தமா நாங்க அறுவடை பண்றோம், அவ்வளவுதான்.
திருமாவளவனுக்கு ஆயிரக்கணக்கான ஓட்டு இருக்கான்.
யார் திருமாவளவனுக்கு ஆயிரக்கணக்கான ஓட்டு இல்லை, ஆயிரக்கணக்கான ஓட்டு இருக்க கட்சி எங்களோட இருக்குல்ல, அப்படித்தான் சொல்றேன்.
ஆஹ் அப்படி சொல்றீங்களா? நான் நினைச்சேன் திருமாவளவனுக்கு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, திருமாவளவனுக்கு பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் இருக்கு, அதை நான் மறுக்கிறதுக்கு இல்ல, புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
ஆகையினால திருமாவளவனுக்கு இருக்கு, மற்ற கட்சிகளுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் அந்த மாதிரி இருக்கு.
அப்ப பன்னெண்டு சதவீதம் இருக்குன்னு சொல்லி இவரே சொல்றாரு. அப்ப பன்னெண்டு சதவீதம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருபத்தி எட்டு தொகுதி அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுப்பாங்களா கூட்டணியில?
அது இங்க பாருங்க, அது நீங்க யாருங்க சொல்றதுக்கு? அவங்க கேக்குறாங்க, நாங்க கொடுக்குறோம். கொடுக்குற இடத்துல நாங்க இருக்கோம், கேட்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. நீங்க இல்ல, உங்க கட்சியை நாங்க கூட்டணியில வச்சுக்கல. சும்மா இந்த இங்க பாருங்க, இந்த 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 மாதிரி இந்த இங்க பாருங்க, இந்த இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க
நாங்கெல்லாம் இருக்க மாட்டோம். நாங்கெல்லாம் மானஸ்தனுங்க. எம்எல்ஏ எம்பி இதெல்லாம் மயிருக்கு சமம்னு சொல்லி வாழ்றவங்க நாங்கெல்லாம். நாங்கெல்லாம் பாபாவுடைய மாணவர்கள் நாங்க.
இங்க பாருங்க, இங்க
ஆஹ் உங்களை மாதிரி அஞ்சு பைசா அரசியல் பண்ணிட்டு சம்பாதிக்கணும்னு வாழ்க்கை வாழல.
இந்த பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
மக்களுக்காக ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடக்கூடிய மக்கள், பல வழக்குகள், பல சிறை தண்டனை, சிறை வாழ்க்கை வாழ்ந்தவங்க நாங்க. நீங்க வந்து சாதாரணமான பிச்சை எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் ஓடி போய் மண்டிட்டு மாட்டோம்.
இந்த இந்த மாதிரி திமிரு பேச்சு தாங்க உங்களை, உங்க திமிருங்க, திமிரு எதன்னா யதார்த்தம் பண்ணணும்.
திமிரு இல்ல, யதார்த்தத்தை சொல்றேன் நான். ஆமா, யதார்த்தத்தை சொல்றேன்.
அங்க எப்படிதான் இருக்கு யதார்த்தமா?
ஆமா, யதார்த்தம் தான் சொல்றேன்.
ஆமா யதார்த்தம். ஏங்க இந்த என்ன இங்க பாருங்க, தா நீ எனக்கு தடா ரஹீம் வந்து எனக்கு நெருங்கிய நண்பர், அவர் ஒரு எம்எல்ஏவா ஒரு எம்பியா இருந்தா சந்தோஷம்.
ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? ஆஹ் தேவையில்லைன்ற, எனக்கு தேவையில்லைன்ற.
உங்களுக்கு தேவையில்லையா? உங்க ஜாதிக்கு தேவை இருக்கியா? உங்க ஜாதியை சொல்லி தனியா லீடர் தடா ரஹீம் வந்து ஒரு முஸ்லீம் கட்சியினுடைய லீடர்னு சொல்லி தனியா பந்தாவா கொடியை போட்டு ஊர் ஊரா சுத்துறது.
என் ஜாதிக்கே தேவையில்ல, என் ஜாதிக்கும் தேவையில்ல. அததான் சொல்றேன், எனக்கும் தேவையில்லை, என் ஜாதிக்கும் தேவையில்லை.
ஆஹ்
எம்எல்ஏ எம்பி ஆகிதான் இந்த சமூகத்துக்கு ஒரு மயிரம் பிடுங்க முடியாது. சில எச்சரிக்கை
அதான் இல்ல இல்ல உங்ககிட்ட இல்ல என்கிட்ட இல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு.
தேவையில்லைன்ற நானு அதை அதை நோக்கி நகரல.
ஆஹ் ஆஹ்
நம்ம அதை நோக்கி நகரணும்னா நீங்க சொன்ன மாதிரி உட்காந்துட்டு திமுக ஜிங்ஜா திமுக ஜிங்ஜா பண்ண அறிவாலயம் ஜிங்ஜா இப்படி போட்டு உட்காந்துருக்கணும். நான் எதிர்த்து பேசுறேன், தேவையில்லைன்றேன்.
அதெல்லாம் கதை விடாதீங்க.
ஏன் அதிமுக கூட கடந்த முறை தே பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் போய் ஆதரவு தெரிவித்தோம். போய் சீட்டா கேட்டோம். போய் அண்ணன் கூட சொன்ன, போய் சீட்டு கேளுங்க, போங்க, நான் சீட்டை வாங்கி என்ன பண்ணுறது, போங்க வேலையை பாருங்கண்ணே. உண்மையா இல்லையா?
உண்மைதான். நான் என்ன கேட்கிறேன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ
இன்னைக்கு அதே எடப்பாடி வந்து தனிச்சு நின்று இருந்தாருன்னா நீங்க போய் சீட்டு கேட்பீங்க.
குடுயா எனக்கு சீட்டுன்னு. அவன் கூட்டணி போனதுனால நீங்க சீட்டு கேட்கல, அவ்வளவுதான்.
நான் கேட்க மாட்டேன்றேன்.
நீங்க கேட்கலைன்னா வாங்க தானே கூப்பிட்டு கொடுத்தா வேணான்றீங்களா?
சார், இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் கிட்ட போய் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதா வந்து சொல்றாரு. இப்போ வந்து நீங்க கூட்டணி வைக்க போறதாவும் இவர் வந்து சொல்லியிருந்தாரு. நீங்க அதுக்காக தான் அவரை போய் மீட் பண்ணீங்களா?
எப்போ அது கடந்த பாராளுமன்றத்துமா. இப்போ பாஜக கூட யார் கூட்டணி வச்சாலும் நாங்கள் போக முடியாதும்மா. நான் போகலாம், நான் போய் அதிமுக ஆதரவுன்னு சொல்லலாம். ஆனால் என் சமூகம் என்னையே புறக்கணி, என் சமூகத்தை விடுங்க, என் குடும்பமே என்னை ஒதுக்கி வச்சு. அப்படிங்கும்போது என் குடும்பத்தை என் சமூகத்தை எல்லாம் நான் ஒதுக்கி வச்சு நான் போய் என்ன என்னுடைய நலத்துக்காக நான் வாழ முடியுமா சொல்லுங்க? நான் கா காலங்காலமாக இந்த சமூக நலனுக்காக தான் வாழ்ந்துட்டு வரேன். அப்படி இருக்கும்போது என் சமூகமே என்னை புறக்கணிக்கிற அளவுக்கு நான் ஒரு செயலில் செய்கிறேன்னா அதை விட ஒரு கேடு கெட்டதனம் வேற எதுவுமே இல்லை.
அப்போ வந்து பாஜக வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் நீங்க போய் சேரல. அவங்க கூட்டணி வைக்காம இருந்தா கண்டிப்பா போய் சேர்ந்திருப்பீங்களா?
கண்டிப்பான்னு சொல்ல முடியாது. அது கட்சியினுடைய நிர்வாக குழு, பொதுக்குழு கூடுவாங்க, அவங்க முடிவு எடுத்து ஒரு அறிவிப்பு பண்ணுவாங்க. அந்த கட்சிக்கு நான் தலைவராக இருக்கேன், அவ்வளோதான். நான் அதை என்னுடைய அரசியல் என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் எப்பவுமே புகுத்தது இல்லை. எல்லாம் எரியிற கொல்லிகளை தான் நான் பார்க்குறேன். நான் எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு சொல்லிட்டு நம்ம புகழ்ந்து பேசிக்க முடியாது, இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் எங்களுடைய அரசியல், நான் வந்து எங்களுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா எப்படி வழிகாட்டினா அதே தான். அதுதான் எல்லாம் என் முன்னாடி இருக்கிறதெல்லாம் எரியிற கொல்லிடா, இந்த கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லியும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாமே தவிர, இதை அந்த தேர்தலுக்காக பயன்படுத்தலாமே தவிர அதுக்கடுத்து பர்மனெண்ட்டாக வச்சுன்னா நம்ம எரிஞ்சிடுவோம்டான்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நாங்கள் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைலாம் இல்லை. அதிமுக பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு, இல்லைன்னா நம்ம கூட்டணி வச்சு நம்ம ஒரு சீட்டு வாங்கியிருக்கலாம், நம்மளுக்கும் அரசியல் அங்கீகாரம் கிடைச்சிருக்கும், நம்மளும் எம்எல்ஏ ஆகிட்டு இருக்கலாம். அண்ணன் சொல்ற மாதிரி கனவு காணக்கூடிய யதார்த்த கூட்டம் இல்லை இந்திய தேசிய லீக் கட்சி.
இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்காக நிலம் சேகரிப்பு வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து மக்கள் பக்கம் நிக்காம திமுக அரசு வந்து அந்த நிலம் சேகரிப்பு பண்ணி தொடர்ந்து செஞ்சா நான் வந்து பெரிய போராட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்க?
இவர் அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, அதைத்தான் இப்ப நான் அதுக்கு பதிலாக சொல்றேன், அவ்வளவுதான். அவர் சொன்னார் இல்லம்மா ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை தான் நான் பதிலாக சொல்றேன். ஒன்றும் செய்ய இயலாது, அவ்வளோதான். சும்மா வந்து அரசுங்கிறது வந்து ஒரு பெரிய மிஷினரி, அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுங்கிறது இயலாது. அது ரெண்டாவது, அது ஒன்றிய அரசு மாநில அரசு சேர்ந்த விஷயம். அது Tamilnadu அரசு மட்டுமல்ல, ஒன்றிய அரசும் அதில் இன்க்ளூடடு. அப்போ ஒன்றிய அரசு ஏற்கனவே நாங்கள் எண்பது சதவீத விழுக்காடு எடுத்தாச்சு. நீ இருக்கிறது வெறும் இருபது சதவீதம் தான். இந்த இருபது சதவீதமும் நாங்கள் இவங்கள்ட்ட நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு லேண்டை எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை நாங்கள் பேங்க்கில் கொண்டு கட்டிக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுவோமே தவிர, சட்டம் தெரியாமல் அவர் மாப்பிள்ளை சார் பேசுகிறாருன்னு நீங்களும் என்கிட்ட கேட்குறீங்க, புரியுதா? இவங்களுக்கு நாங்கள் வந்து வாங்க நீங்கள் கையெழுத்து எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் அப்ப எவ்வளோ ஆணவம் ஆணவம் என்ன, மக்கள் இல்லை, seeman மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களை எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி, காசை தூக்கி வீசி எரிஞ்சிட்டு நாங்கள் அந்த இடத்த நாங்கள் பிடிச்சி நாங்கள் என்ன பண்ணுவோம், கார்பரேட் அதானிக்கு கொடுப்போம். அதுக்கு தான் எங்களை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க. மக்கள் விவசாயம் கேளுங்க கேளுங்க, விவசாய விவசாயிகள், நானும் ஒரு விவசாயி, அந்த பச்சை துண்டு போட்டுக்கிட்டு சீன் போடுறதெல்லாம் வந்து நான் வந்து நடத்துகிற நாடகம் அப்படின்னா இவங்களுடைய கருத்து.
அதானிக்கு கொடுக்கலங்க, அதானி கான்ட்ராக்ட் வேலை அவ்வளவுதான். ஆமா, ஏன் விவசாயியா இருந்தாக்க அரசாங்கத்துக்கு தேவைன்னா கொடுக்க கூடாதா? விவசாயின்னா என்ன? விவசாயம் பண்ணி எந்த விவசாயிங்க வீடு பங்களா கட்டியிருக்கான், கார் வாங்கியிருக்கான்?
சார் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னும் போது நீங்க ஐயா பாருங்க, திமுக காரன் வந்து அங்க விமான நிலையம் வர்றதுக்கு முன்னாடி திமுக காரன் வலிச்சு வலிச்சு எல்லாம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் திமுக காரன் இல்ல திமுக காரனும் திமுக
இந்த பாருங்க, ஒரு ஏக்கரா வித்தான்னா நீங்க பாருங்க, சும்மா இருங்க. உங்க இதே பணி பேசுறதுதான் உமக்கு வேலை. திமுக காரன் வாங்கிட்டான், திமுக ஏன் எங்கள்கிட்ட பணம் இருக்கு நாங்க வாங்குறோம், நீ போய் வாங்க வேண்டியதுதானே.
அதானே பணம் ஏது வந்தது, சம்பாதிச்சிருந்தீங்கன்னா நாங்க விட்டுருவோமே, நீ கொள்ளடிக்கிற காசுன்றதை நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ரொம்ப ஆஹ்
நீ என்ன திமுக இவங்க என்ன பண்றதுன்னா, அந்த பரந்தூர் விமான நிலையத்தை சுத்தி ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் திமுக காரனும் திமுக ஆதரவு கார்பரேட்டுகளும் வாங்கி போட்டானுங்க.
இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, இந்த சிந்துமுக்க வேலை இந்த. ஆமா
இப்ப அந்த இடத்துல விமான நிலையம் வந்ததுன்னா அந்த லேண்டுடைய வேல்யூ வந்து பல லட்சம் கோடிக்கு அப்படியே எகுருமா இல்லையா? இப்போ விவசாய லேண்டா தான் இருக்காது. இப்போ அங்க விமான நிலையம் அடிக்கல் நாட்டிட்டீங்கன்னா அதனுடைய கதையை வேற மாறிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எப்படி ஈசிஆர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேருந்து ஈசிஆர்ல ஒரு நேரத்துல சர்ன்னு ஏறிது.
ஏமா இவர் கதை விடுறாரு, பெரிய பெரிய கதை.
கதை உள்ள ஐடி கம்பெனிகள்ல இல்ல, ஈசிஆர்ல ஐடி கம்பெனி வந்த பிறகுதான் ஈசிஆர் ரோடுடைய லேண்ட் வேல்யூ எகிரிச்சு.
இருமா கொஞ்சம் பொறுமா.
அப்படியே ஒரு சென்ட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் வித்துதெல்லாம் சென்ட் பத்து லட்சம் இருபது லட்சம் வித்துது.
ஆமா ஆமாங்க, ஆமா போச்சு.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ அங்கே பரந்தூர் விமான நிலையம் வந்துச்சுன்னா அது சுற்று வட்டாரத்தில் இருக்கிற திமுக காரன் வாங்கி வச்சிருக்கிற இடத்துக்கெல்லாம் லேண்டு எங்கே போடும்?
ஏங்க இப்ப இப்ப மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்கு, மீனம்பாக்கம் விளையாட அதுக்கு பக்கத்துல இருக்கிறது பூரா லேண்ட் வேல்யூ ரொம்ப கூடி போச்சா?
அதுல வந்து திமுக அனுப்பும்போது
விமான நிலையம் இருக்குல்ல மீனம்பாக்கத்துல, மதுரையில இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, திருச்சியில இருக்கு, எல்லாம் விலை கூடி போச்சா? இங்க பாருங்க, எல்லா மார்க்கெட் விலை அண்ணா நகர்ல இன்னைக்கு ஒரு கிரவுண்ட் ஒரு கோடி ரூபா விக்குதுன்னா அங்க வந்து வெறும் என்ன?
பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி மட்டும் பேசுறீங்க, மேல்மா சிப்காட் விஷயத்தையும் பேசுங்க. மேல்மா சிப்காட் கூட வந்து விவசாயிகள் தொடர்ந்து போராட்டி இருக்கான்.
ஆஹ்
சிப்காட் இங்க வரணுமா? வரணும்னா ஏவா வேலுக்கிட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கு, அதுல எடுத்து சிப்காட் ஆரம்பிச்சா யார் பிரச்சனை பண்றான்? ஏன் நீங்க அங்க போல கேட்கிறேன். ஏவா வேலுக்கிட்ட இருக்கா இல்லையா? ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு இல்லையா? திமுக காரர் தானே. ஒரு போன் முதல்வர் போன் பண்ணி ஐயா அதை என்ன இருக்கு கொடுத்துருங்க, அது சரிங்கன்னு சொல்ல போறாங்க. ஆமா, கருத்து என்ன இப்ப அதை என்ன முட்டு கொடுக்கணும்?
ஏமா இவங்க வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு என்னத்தையோ பேசிட்டு இருக்காரு.
வாய் பொழிச்சு மாங்காய் பொழிச்சு இல்ல, உண்மையை சொல்றேன், யதார்த்தத்தை சொல்றேன் நான்.
அவர் யதார்த்தம் என்ன, ஆயிரக்கணக்கான ஏக்கரா அவர் என்ன அவங்க வாங்கி விவசாயம் பண்ணி வச்சுட்டு இருக்காரா?
உண்மையா இல்லையா? இருக்கா இல்லையா? ஏ ஏவா வேலுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கா இல்லையா?
அப்படியெல்லாம் அவ்வளவுலாம் இல்ல, ஆயிரக்கணக்கான ஏக்கரெல்லாம் கிடையாது. கா காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு, இதுதான் வச்சிருக்காரே தவிர ட்ரை லேண்டா எங்கேயுமே அவர் ட்ரை லேண்டாவோ அல்ல விவசாய நிலமாவோ அவர்கிட்ட ஆயிரக்கணக்கான இல்ல, நூத்துக்கணக்கான ஏக்கரா கூட கிடையாது. சும்மா இந்த கதை விடுறது, இதே பேசுறது, இவங்களுக்கு இந்த வன்முறை பேச்சு பேசியே பழக்கப்பட்டவங்க தான் இந்த இந்த சகோதரர்கள். அதனால இந்த வன்முறையை பேசுவாங்க. ஏன்னா இவங்க யாரு, நான் தான் சொல்லிட்டேன் நாங்க பாபாவுடைய தொண்டர்கள், பாபாவுடைய தொண்டர்.
இல்ல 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 வன்முறை இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல வன்முறை
இந்த பாபா வன்முறையை பேசிதான் அவரை எவனோ வெட்டி சாச்சிட்டு போயிட்டான்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், வன்முறை பேச்சுன்னா வெட்டுங்க, குத்துங்க, குண்டு வைங்கன்றதான் வன்முறை பேச்சு.
ஆஹ் ஆஹ் இது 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 இதுவும் வன்முறை பேச்சு தாங்க, இதுவும் வன்முறை தான்.
நான் பேசுறதுல வன்முறை பேச்சு இருக்கா? வன்முறை பேச்சு இருக்காமா?
இல்லாத ஒருத்தர் அப்புறம் என்ன?
அங்க நடக்கிற யதார்த்த சொல்றேன்.
ஆஹ்
மேல்மா சிப்காடுன்னு இங்க கொண்டு வரணும்னு முயற்சி பண்றீங்க.
ஆஹ்
திமுக காரங்கிட்ட இருக்கிற நிலத்துல கொண்டு வாங்க. ஏன் அது கொண்டு வரல?
எதுக்கு திமுக காரங்க நிலத்துல கொண்டு வரணும்?
அப்பாவி எப்பாவி ஏழை விவசாயி வயிற்றுல ஏன் அடிக்கிறீங்க?
எதுக்கு? இங்க பாருங்க,
அந்த விவசாயி என்ன சொல்றான்? இடத்த வித்துட்டு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வித்துட்டு காசு வாங்கி போடணும்னு உங்களை மாதிரி ஆளுன்னா போயிட்டு இருப்பாங்க. இது காலங்காலமா நாங்க விவசாயம் பண்ணிட்டு வரோம், நாங்க விவசாயம் தான் பண்ணுவோம்னு சொல்றோம். இது என்ன அது குற்றம் இருக்கு? ஏன்னா டெல்லியில விவசாயிகள் போறோம்னா திமுக காரன் ஆதரிக்கிறான். இங்க திமுக அரசை எதிர்த்து விவசாயிகள் போறோம்னா திமுக ஒடுக்குமுறை கொண்டு ஒடுக்குறான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, விஷயம் தெரியாம பேசுற.
அப்ப என்ன வித்தியாசம்? அப்ப நீங்க விவசாயிகளுக்கு
டெல்லியில என்ன, டெல்லியில எதுக்குங்க விவசாயி போராட்டம் பண்ணா?
எதுக்கு போறோம்னா
அந்த மூணு விதமான அந்த விவசாய தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவேன்னு ஒன்றிய அரசு சொன்னதுனால கார்பரேட்டுகளுக்கு அவன் கை வச்சதுனால தான் சொன்னான்.
சரியா இங்க விவசாயிகள் உங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துறான்.
அதுக்கும் இதுக்கு என்ன முடிச்சு போறீங்க?
விவசாய விவசாயிகளை கூப்பிட்டு பேசி, விவசாயிகளை முதல்வர் கூப்பிட்டு பேசி, ஏன் விவசாயிகளை முதல்வர் கூப்பிட்டு பேசுறதுக்கு என்ன அவ்வளவு நீங்க தயக்கம்?
சும்மா முட்டாள்தனமா பேசிட்டு
நான் கேட்கிறேன்.
எதுக்கு கூப்பிட்டு பேசணும்?
நான் சொல்ல, பரந்தூர் விமான நிலைய விவசாயிகளையும் மேல்மா சிப்காட் விவசாயிகளையும் கூப்பிட்டு வச்சு முதல்வர் பேசுறது என்ன? கிங்காங் நடிகர் அவனுடைய மகள் திருமணத்துக்கு நீங்க வேலை வெட்டி விட்டு போய் உட்காந்து மணிக்கணக்கில் போய் கல்யாணத்துக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வரீங்க இல்லையா?
அது என்ன தப்பு?
ஏன் அதை விட மோசமாக விவசாயிகள் ஏன் விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசுங்க?
என்ன புத்தி பாருங்க, என்ன சில்லறத்தனமான புத்தி, சில்லறத்தனமான புத்தி.
ஏன் பேசல? சில்லறத்தனம் உங்களுக்கு சில்லறத்தனமான உங்க முதல்வருக்கு சில்லறத்தனமான பத்தி
ஒரு கல்யாணத்துக்கு போனதை விமர்சனம் பண்றீங்க. ஒரு ஒரு அவன் வந்து யாருங்க, அவன் உடல்நிலை சரியில்லாத ஒரு சாதாரண ஒரு இவன், அவனுடைய இல்ல திருமணத்துக்கு போயிட்டு வந்தா அது அந்த சமுதாயத்துக்கு, அந்த அவனை மாதிரி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு அது ஒரு ஆதரவா இருக்குங்கிறதுக்காக போயிட்டு வர்றாரு.
என்ன நீங்க ஏன் ஓடுனீங்க? சினிமா பிரபலம் இல்ல, சினிமா பிரபலம் ஓடுனீங்க.
என்னது
அப்ப மோ நான் என்ன சொல்றேன், அப்ப இதே இதே முதல்வர் கடந்த எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாரு?
சினிமா பிரபலங்கிறது மட்டுமல்லையா, ஊனமுற்றவர்கள்ங்கிறதுனாலதான் அது.
அதாவது பிரதமரை வந்து நடிகைகள் வந்து டைம் கேட்டா கொடுத்துறாரு சொன்னாரா இல்லையா? நடிகர்கள் டைம் கேட்டா பாக்குறதுக்கு அனுமதிச்சிட்டாரு. ஆனா விவசாயிகள் போராட்டத்துல வந்து அவருக்கு நேரம் கிடைக்கலையான்னு சொல்லி விமர்சனம் பண்ணாரா இல்லையா? இன்னைக்கு அதை தான் நான் இன்னைக்கு காட்டுறேன். நானு கிங்காங் நடிகர், நான் அவரை வந்து கிங்காங் என்ற நடிகரை வந்து கொச்சைப்படுத்தி பேசல. அவர் வந்து இப்படி இருக்கா அப்படி இருக்காரு கொச்சை பேசல. கிங்காங் என்ற நடிகருடைய மகள் திருமணத்துக்கு போகக்கூடிய முதல்வர் ஏன் சி மேல்மா சிப்காட் விவசாயிகளையும் பரந்தூர் விமான நிலைய விவசாயிகளையும் கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு என்னன்னு தான் கேட்கிறேன் நான்.
ஏன் அதுக்கு தான் நாங்க கமிட்டி போட்டிருக்கோம்ல, அந்த கமிட்டி பேச்சுவார்த்தை நடத்தும்ல.
என்ன மயிர் கமிட்டி முதல்வர் போய் பேசுங்கன்ற போங்கன்ற.
எதுக்கு முதல்வர் அப்படி இல்லைங்க, உங்க சௌரியத்துக்கு முதல்வர் அங்க போய் பேசணும், திருப்பூர் இதுல போய் திரு இதுல நம்ம அந்த பையன் இறந்து போயிட்டானே திருப்பவனத்துல, அங்க போய் பேசணும்.
அப்ப ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணுமா?
இதெல்லாம் நீங்க யாருங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? எங்க ஆட்சி எங்களுக்கு இருக்கும்.
ஓட்டு ஓட்டு போட்டிருக்கேன், என் ஓட்டு ஒண்ணு இருக்கு.
அது ஓட்டு ஓட்டு ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருந்தா வச்சுக்கிட்டு தொங்குங்க புளிய மரத்துல.
ஆஹ் என்ன தொங்குறது?
சும்மா அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
இப்படி எல்லாரும் தொங்கி இருந்தாங்கன்னா நீங்க முதல்வரா இருக்க மாட்டீங்க.
இங்க பாருங்க, நீங்க இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. நீங்க ஓட்டு போட்டங்கிறதுக்காக உங்க வீட்டு சாக்கடையை குத்தி விடுறதுக்கு நாங்க வரணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இல்ல, சாக்கடை நீங்க குத்தி விட மாட்டீங்க. சாக்கடை எடுத்து வந்து வீசுவீங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல எப்படி சாக்கடை எடுத்து வந்து போட்டாங்க?
ஆஹ் இல்ல நீங்க சவுக்கு சங்கரோட சேர்ந்துதான் நாசமா போயிட்டு இருக்கீங்க.
கீழ்த்தரமான அரசியலா இல்லையா? உலகத்துல கேளுங்க, உலகத்திலேயே வேற யாருக்கும் அப்படி நடந்த மாட்டேன். இந்த மாதிரி கீழ்த்தரமான புத்தி வராது, திமுக காரங்களுக்கு தான் வரும். ஒருத்தன் உங்களை எதுக்குறான்னு சொன்னா நீங்க அவனை சட்ட ரீதியாகவும் அதே நேரத்துல அவனுடைய விமர்சனங்களுக்கு நீங்க பதில் தக்க பதில் கொடுத்தீங்கன்னா அது அரசியல். அதை விட்டுட்டு அவனை மிரட்டுறதுக்கு ஒரு பத்து பேரை அனுப்பி, ரவுடி பசங்களை அனுப்பி விட்டு கழிவு நீரை எடுத்து போய் கொட்டுறீங்கன்னா அப்ப வருது பாருங்க சாக்கடை, கழிவு நீர். இது இவங்க திமுக கை வந்த கலை. அது கழிச்சாடிங்கன்னா கழிவு நீரை பத்தியும் கழிச்ச இதை பத்தியெல்லாம் பேசுவாங்க.
இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட தருமபுரி மக்களும் கிருஷ்ணகிரி மக்களும் முப்பது வருஷமா தென்பெண்ணை ஆற்றிலிருந்து கிளை கால்வாய்கள் வந்து அமைக்கிறதுக்காக பேசிட்டே இருக்காங்க. இதை ஏன் நீங்க இன்னும் வந்து கவனிக்கவே இல்லை?
எது கவனிக்கிறாங்க?
இங்க பாருமா,
ஏன் அவங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டை எண்ணி வைக்கிறதுக்கு அவங்க டைம் பத்தலை. பத்தாவது குறைக்கு நடிகர் நடிகைகளை அவங்கள பார்க்கறது, படங்கள் எடுக்கிறது, அந்த படத்தை பார்த்தியா இந்த படத்தை, வாக்கிங் போகும்போது என்ன பேசிட்டு இருக்காரு முதல்வர்? மன்னர்கள் காலத்துல வந்து ஊர் இது கிரிவலம் போவாங்க மன்னர்கள். போகும்போது என்ன ஆச்சு, மக்கள் எப்படி அவதிப்படுறாங்க, மக்கள் எப்படி இருக்காங்க அப்படி பேசுவாங்க. இவங்க எப்படி இருக்காங்க, அந்த படத்துல இந்த சீன் எப்படி இருக்கு, இந்த படத்துல இந்த சீன் எப்படி இருக்கு, யாரு? நான் இல்லைங்க, சத்தியமா முதல்வர் தான். அதையும் வந்து ட்ரோல் ஆச்சா இல்லையா?
ஏன் முதல்வர் முதல்வர்னா எல்லாத்துக்கும் நாங்க முதல்வர்.
பாத்தீங்களா இல்லையா? அண்ணவனா பாத்து
சினிமா நடிகர் நடிகைகளுக்கும் சினிமா துறைக்கும் நடிகர் தான்.
இல்ல, அதுக்கு முக்கியத்துவம் தானே தரீங்க. vijay வந்து சினிமால இருந்து வந்துட்டா முதல்வர் ஆகிறான்னு சொல்லி திமுக வேற எதிர்க்கிறீங்க.
இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் தான்.
அதே திரைப்பிரபலத்தை நாடிதான் நீங்க ஓடுறீங்க.
அதெல்லாம் இங்க பாருங்க, நாங்க நேர்மையா தான் நாங்க உழைக்கிறோம், நேர்மையா தான் எல்லாமே செய்யறோம். உங்களுக்கு வந்து தப்பான கண்ணோட்டத்துல தப்பு தப்பா பாக்குறீங்க. நீங்க பாபாவுடைய சிஷ்யன்,
ஆமா, நேர்மை நேர்மையில வந்து திமுக மாதிரி வேற யாரும் அடிக்கிற காசுல கரெக்டா பங்கு பிரிப்பாங்க.
எங்களை மிஞ்ச எந்த யாராலையும் முடியாது.
மத்திய அரசுக்கு எவ்வளவு கொடுக்கணும், பாஜகவுக்கு எவ்வளவு, அதெல்லாம் கரெக்டா நேர்மையில சுத்தம். அதே மாதிரி அதிகாரிகளுக்கு எவ்வளவு, ஊழல் பண்ற காசை வந்து கரெக்டா பங்கு பிரிச்சு கொடுப்பாங்க.
எங்க எங்க நேர்மைய எங்க இங்க பாருங்க, எங்க நேர்மையில வந்து இவர் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம், அந்த குறை சொல்ற தகுதி அவருக்கு கிடையாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதுதான் என்ன இல்ல அந்த அந்த நேர்மை தானே சொல்றீங்க? இல்ல அந்த இல்ல அந்த நேர்மை தானே சொல்றீங்க?
அந்த அதான் நீங்க ஒன்னும் பெரிய பெரிய ஒரு க அரசியல் கட்சி நடத்தி ஒரு நாடாளுமன்றமோ ஒரு சட்டமன்றத்திலயோ உங்களுக்கு இருக்க ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்கல. ஆகையினால நீங்க இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கு தகுதியே அல்ல, தகுதி அற்ற மனிதர் நீங்க.
இல்ல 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 அண்ணனுடைய கருத்து எப்படின்னா, பெரிய அரசியல் கட்சி, பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் உள்ள அரசியல் கட்சிக்கு தான் இவங்ககிட்ட கேள்வி எழுப்பணுமா? அவங்க கேள்வி எழுப்பினாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதிமுக கேள்வி எழுப்புதா இல்லையா? அப்போ எழுப்பும்போது நீங்கள் என்ன சொல்லணும்? சரி, எனக்கு நீங்கள் பதில் சொல்ல, எனக்கு தகுதி இல்லை அண்ணன் சொல்ல உண்மைதான். நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனதில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதில்லை, அண்ணன் சொன்ன மாதிரி ஊழல் பண்ணது இல்லை, கொள்ளை அடித்தது இல்லை, அடுத்தவனை கொலை விட்டது இல்லை, எதுவுமே பண்ணதில்லை. நம்ம சாதாரண ஒரு மக்கள் தான். நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்துக்கு தகுதியே இல்லைன்றாரு. எதிர்ப்பு தகுதிக்கு தகுதி உள்ள அதிமுக மற்ற எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது மட்டும் ஏன் வந்து தடுமாறுறீங்க? பதில் சொல்லுங்க.
நாங்க பதில் சொல்லிக்கிறோம் சார். நீங்க ஒண்ணு எங்களுக்கு எங்களுக்கு புத்தி சொல்ற நிலையில உங்களை நாங்க விட்டு வைக்க மாட்டோம், கவலைப்படாதீங்க.
எங்க சொல்ல ஏன் சொல்ல மாட்டேன்றீங்களா?
உங்க புத்தி எங்களுக்கு தேவையில்லை.